ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள சற்று முன் தவெக தலைவர் விஜய் அவர்கள் ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஹாப்பியான அறிவிப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி மலேசியா தனியார் நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு அதிகமான ஆதரவு இருக்கு அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதற்கான வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணிடுறோம், பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, தமிழக வெற்றி கழகத்தோட விருப்ப மனு விநியோகத்திற்கு இன்னைக்கு தான் கடைசி நாள் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விருப்ப மனு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் கடைசி நாள் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது விருப்ப மனு பெறுவதற்கு கால அவகாசம் நீடித்திருக்கிறாங்க. அதாவது வருகின்ற பிப்ரவரி 20ஆம் தேதி வரை விருப்ப மனுக்களை வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இன்னும் 6 நாட்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட விருப்ப மனு விநியோகம் நீடித்துள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விருப்ப மனு வாங்கிட்டு இருப்பதாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தேர்தல் ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.